முருகப்பெருமானும் காவல்கார பெருமான் தான், அவரும் காவல் தெய்வம் தான். என்னங்க சொல்றீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒரு பெரிய விபத்துல ஒண்ணு மாட்டினாருங்க. அந்த விபத்துல மாட்டுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு போன பாடல் வேல் வகுப்பு. இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, காரு சுக்குநூறா போனதுக்கு அப்புறமும் அந்த வேல் வகுப்பு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அதை பார்த்து இவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு போலீஸ்காரர் கேட்ட ஒரே வார்த்தை, எப்படி உயிர் தப்புனீங்க, எப்படி பொழைச்சிங்க இந்த விபத்துலன்னு. அவர் சரியாயிட்டு வந்து என்கிட்ட சொன்னாரு, முருகன் என் கூட இருக்காரு அப்படிங்கிறத அந்த வேல் வகுப்பு வரிகள் எனக்கு உணர்த்துச்சுங்க ஐயான்னு சொன்னாரு. அப்பத்தான் எனக்கு ஒரு வார்த்தை ஒண்ணு ஞாபகம் வந்தது. அருணகிரிநாதர் பதினஞ்சாவது நூற்றாண்டுல பழனிமலையில உட்கார்ந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாருங்க, தொழுது வழிபடும் அடியவர்க்கு காவல்கார பெருமானே, உன்னை யாரெல்லாம் முருகான் உன் காலில் விழுகிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கு நீதாயா காவல்கார பெருமானேன்னு சொன்னார். அது இன்னைக்கும் உண்மையாகிட்டு இருக்கு. முருகனை நம்புங்க, என்னைக்கு நம்மளுக்கு பக்க பலமா காவலா நின்று நம்மளை காப்பாத்துவார். நன்றி.